மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தின் மூலமா தமிழ் ரசிகர்களிடம் பிரபலமான இயக்குனராகிவிட்டார் சிதம்பரம். இதனையடுத்து சிதம்பரம் அடுத்ததாக dhanush ஐ வைத்து ஒரு படம் எடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் அந்த படத்தினுடைய கதை பற்றியும் ஒரு தகவல் தற்போது கிடைச்சிருக்கு. நடிகர் dhanush தற்போது raayan படத்தின் படப்பிடிப்பை முடித்துக் கொண்டு அடுத்ததாக D 51 படப்பிடிப்பில் கலந்து கொண்டு வருகிறார். dhanush இனுடைய 50வது திரைப்படமான raayan படத்தை dhanush ஏ இயக்கியும் இருக்கிறார். பாப்பாண்டி படத்தின் மூலமா இயக்குனராக வெற்றி கண்ட dhanush அதன் பிறகு படங்கள் இயக்காமல் இருந்து வந்தார். இதனைத் தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்போது தன்னுடைய 50வது திரைப்படத்தின் மூலமா இயக்குனராக dhanush களமிறங்கி இருக்கிறார். sun pictures தயாரிப்புல a.r.rahman இசையில உருவாகும் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிவடைந்து தற்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பா போய்கொண்டிருக்கு. இதன் பிறகு சேகர் கம்முலா இயக்கத்துல தன்னுடைய 51வது திரைப்படத்தில் நடித்து வருகிறார் dhanush. தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளிலுமே உருவாகும் இந்த படத்திற்கு dhanush இற்கு ஜோடியா ராஷ்மிகா நடிச்சிட்டு வராங்க. தற்போது இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடைபெற்று வருது. இதன் பிறகு Mari Selvaraj இன் இயக்கத்துல ஒரு படம், Ilayaraja biopic என சம பிஸியாக இருக்கிறார் dhanush. இந்த நிலையில தான் dhanush manjummel boys திரைப்படத்தின் இயக்குனரோடு இணைய போகிறார் என தகவல் வந்திருக்கு. மலையாளத்துல மட்டுமல்லாது தமிழ்நாட்டிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் திரைப்படம் தான் manjummel boys. சிதம்பரம் இயக்கத்துல வெளியான manjummel boys திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டுமே இதுவரை கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்திருக்கு. மேலும் நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் ஓடும் மலையாள திரைப்படம் என்ற பெருமையும் manjummel boys பெற்றிருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு உலக நாயகன் Kamal Hassan முதல் சியான் விக்ரம் வரை பலரும் படக்குழுவை நேரில் அழைத்து பாராட்டினார்கள். மேலும் manjummel boys இயக்குனர் சிதம்பரம் dhanush ஐயும் நேரில் சந்தித்திருக்கிறார். இந்த நிலையில தான் dhanush அடுத்ததாக சிதம்பரத்தினுடைய இயக்கத்துல நடிக்க இருப்பதாக தகவல் வெளிவருது. கோபுரம் பிலிம் சார்பாக அன்பு செழியன் இந்த படத்தை தயாரிக்க இருக்கிறாராம். கேரளாவிலிருந்து வந்த குணா குகைக்குள் மாட்டிக்கொண்ட ஒருவரை பற்றிய உண்மை சம்பவத்தை தான் அடிப்படையாக கொண்டு manjummel boys திரைப்படத்தை இயக்கி இருந்தார் சிதம்பரம். அதே போல ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் dhanush ஐ வைத்து சிதம்பரம் படமெடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. ஹீரோயிசம் இல்லாமல் மிகவும் யதார்த்தமான ஒரு படமாக இந்த படம் உருவாக இருக்கிறதாம். எனவே தமிழ் ரசிகர்களுக்கு இந்த படம் புதுவித அனுபவமாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில நேற்றுதான் dhanush மற்றும் சிதம்பரம் இணைய போவதாக செய்திகள் வந்தன. அதற்குள் இவர்கள் இணையும் படத்தின் கதை இதுதான் என ஒரு தகவல் வலம் வந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த தகவல் உண்மையா இல்லையா என்பது தெரியவில்லை. தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இந்த தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்துல ரசிகர்களுக்கு செம ட்ரீட்டாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.